ஆட்டுப்பட்டி. ஓ, இதெல்லாம் பூந்து போவோம். யானை வராமல் இருக்கிறது குழி பறிச்சு வச்சிருக்காங்களா? நீங்கள் பாருங்கள், மரத்துக்கடி நிழல்ல வந்து நின்னோம். யானை வேற சாணம் போட்டு வச்சிருக்கு.
இதில் யூடியூப்ல போடுறேன்.
ஆமாம் ஆமாங்க. என்ன
வாங்க எல்லாம் வந்து மழை நெல்லிக்காய் பொறிச்சிட்டு போலாம் வாங்க.
நீங்கள் சார் கோயம்புத்தூருங்களா? பார்த்து சார் சார் பார்த்து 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 சார் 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 சார்.
இல்ல, கேசவன் குடிச்சாரு, இல்லைன்னா அவர் விழுந்திருப்பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். kambathrayan malai trekking வீடியோ இது. மல்லியம்மன் கோவில் தரிசனம் முடிச்சுட்டு தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெக்கிங் போவோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடம்பூர் மலை எப்படி வரும்னு பார்த்தா என்னோடய சேனல்லே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கடம்பூரோட வீடியோ போட்டிருக்கோம். அது வேணால் நீங்கள் வந்து முன்னாடி எப்படி போகணும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். பசவனாபுரம், மாக்கம்பாளையம். ஓ, மாக்கம்பாளையங்கிறது இருபத்தி மூணு கிலோமீட்டர் தானா?
வேணாம்.
அடுத்தது மாக்கம்பாளையம் அடிச்சிடலாம் ஒரு வாட்டி.
பசு அது எத்தனை கிலோமீட்டர் போயிடுச்சு போட்டிருக்கு?
இருபத்தி மூணு கிலோமீட்டர் போட்டிருக்கு.
பசு இந்த பசுவனபுரம்.
அது பதிமூணு கிலோமீட்டர். இந்த ரூட்டு தானே? ஓகே, கன்ஃபார்மா இந்த ரூட்டு தானே?
ம் ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த விளாக் பார்த்தீங்கன்னா வருடத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே போகக்கூடிய ஒரு மலைக்கு தான், சூப்பரான மலைக்கு தான் போயிட்டுருக்கோம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடம்பூர்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சத்தியமங்கலத்துலேயே மிக உயரமான மலை இந்த மலை தான். நீங்கள் அதை வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மலை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற ச கடம்பூர் மலையிலேயே அதிக உயரமாக கொண்டதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலையை சூஸ் பண்ணி இங்கே கொண்டு போய் நம்ம பெருமாள் தரிசனம் பண்ணுறதுக்காக மேலே வந்து வழிபட்டுருக்காங்க. அது இந்த ஊர் மக்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். சரி வரேங்கண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கடம்பூர்லேருந்து அத்தியூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் பயணம் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த kambathrayan malai அடிவாரத்துக்கு வந்துடலாம். இங்கேருந்து நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது. மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஞாபகம் வச்சுங்க. இங்கே பைக் வந்து எல்லாம் பார்க் பண்ணிவிட்டு, கார் வந்தாலும் சரிங்க பார்க் பண்ணிட்டு நம்ம இந்த மக்கள் குடியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த வழியாக தான் நம்ம வந்து மலையேற்றம் செய்யணும். ஓகே, வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல, வீடியோ லென்த்தாக வருமானு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலேயே மலை ஏறணும்னு இருக்காங்க. அதை வீடியோ கடைசி ஏறி முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் எவ்வளோ மணி நேரம் மலை ஏறணும் அப்படின்ட்டு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஏறுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். பட் எத்தனை மணிக்கு மேலே போய் சேருவோம்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் காலையில் நேரமாக வந்துருங்க. ட்ரெக்கிங் சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து அப்படியே வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆ ஏறுங்க ஏறுங்க போகலாம்.
இதெல்லாம் பார்த்தா நம்பவே மாட்டாங்க. தண்ணி பாட்டு கொண்டு வந்தீங்கன்னா நீங்க என்ன சொல்ல நம்ப மாட்டாரு அவரு போலீஸ்.
ஏன்னா நீங்களே தண்ணிக்குள்ள கொண்டு பார்த்தா கண்டிப்பா நம்ப மாட்டாரு.
ஆ ஆ
ஏதோ படத்துல
கணக்கு உள்ளவா கேசவனுக்கு பாருங்க. ஏன் எவ்வளோ தூரம் ஏறிட்டோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் இருங்க.
ஏறவே ஆரம்பிக்கிட்டு ரெஸ்ட் இல்லை. நானா நான் அன்னைக்கு அது வரைக்கும் போயிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய நண்பன் தான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான், கனகராஜ். முன்னாடி கேசவன், திருசப்பன், நம்ம கந்தசாமி அண்ணா, அப்புறம் நம்ம வெங்கடேஷ் ப்ரோ எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு ஆறு பேர் போயிட்டுருக்கோம், ஒரு டீமாக போயிட்டுருக்கோம். பட் எவ்வளோ நேரம் மேலே போய் மலை ஏறுவோம்னு தெரியல, பார்ப்போம்.
மேலே பற்றி செட்டு போட்டிருக்காங்க, தெரியுதா? பாதுகாப்புக்கு. அப்போ இங்கெல்லாம் யானை வரமாட்டேங்குது. அதான் பரண் போட்டிருக்காங்க பாரு. அங்கே பாரு, அங்கே ஒரு பரண், இங்கெல்லாம் எல்லா பக்கமும் பரண் போட்டிருக்காங்க பாரு. மேலே அங்கே ஒன்று தெரியுது பாரு.
ஆ ஆ
எல்லாம் நைட்டு வந்து படுத்துக்க மாட்டிருக்கேன். இந்த பாறை தான் சொன்னாங்க எனக்கு
ஆ.
அடையாளத்துக்கு. ஓகே, இந்த தரத்துலேயும் வரலாம்னு வச்சுக்குவேன். இது ஒரு தரம்
அது எங்கிருந்து வருது?
இது எங்கேருந்து வருதுன்னு தெரியலண்ணா. இதில் தான் போகணும், இதில் தான் போகணும். இங்கே கிடையாது. இந்த பாறை அம்புக்குறி போட்டிருக்கு தெரியுதா?
ஆமாம்.
இங்கே காட்டு. ஆ, இங்கே போட்டிருக்கு. இதில் போகணும். ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கீழே இருந்த ஒரு வீட்டிலேருந்து மேலே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ஏறி இருப்போம். பட் வீடியோ நான் அவ்வளோ எடுக்கல. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோட இங்கே கூட வரவர் பார்த்தீங்கன்னா மொபைலில் பாட்டு போட்டார். பட் அந்த காப்பிரைட் இஷ்யூ எல்லாம் வரும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், மியூட் பண்ணிட்டேன் வாய்ஸ் எல்லாமே. பட் ஒரிஜினல் வாய்ஸ் எல்லாமே இதில் ஆக்சுவலாக வரல. இப்போ நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சில பேர் ஏறிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே தொடர்ந்து பயணிப்போம். ஒரு பாட்டு போடல அப்படின்னா நம்ம லைவாக பேசிகிட்டு இருந்தாலாம் சூப்பராக நல்லாயிருக்கும். பட் இவர் இப்போ மொபைலில் பாட்டு போட்டதுனால பார்த்தீங்கன்னா எல்லாம் காப்பிரைட் இஷ்யூ வந்துருன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா இது கள்ளி செடியான்னு சொல்லி பேசிட்டு போயிட்டு இருந்தோம். பட் அங்கே முன்னாடி போனால் சொல்லாங்க, இல்லைங்க இது வந்து யானை கற்றாழை அப்படின்னாங்க. இதோ யானை கற்றாழையா பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தொடர்ந்து போவோம்.
யானை கற்றாழை. யானைக்கு பிடிக்குமாங்க அது ரொம்பவும்? ஓ, நடுப்பகுதியிலையா? ஓ, அதனால் அதான் அதான் அதான்.
நீங்கள் எந்த ஊரு?
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? கேஎன் பாளையம்.
கேஎன் மலைங்கிறது எங்கே இருக்கு? ஆமாம்,
ஆமாம், பெருமலை டேமுக்கு முன்னாடியா? கட் பண்ணுறதுக்கு முன்னாடி.
அது ஃபுல்லா ஃபுல் ஃபுல்லாக பேர் சொல்லுங்க.
அட கெம்ப கெம்பனாக்கி மலை தான்.
கெம்பநாயக்கம்பாளையம் அப்படி சொன்னீங்கன்னா தெரியும். கேஎன் மலைன்னா நான் யோசி சரி சரி, இன்னைக்கு தான் எங்களுக்கு அதுக்கு ஒரு நான் விளக்கமே தெரியுது.
இல்லை, டிஎன் பாளையம்னா தூக்கநாக்கி மலைன்னு தெரியும். இங்கே இன்னும் கொஞ்சம் மண் தெரியுதே.
இன்னும் யானை வராது இருக்கிறது. ஆமாண்டா, இதைத்தான் காமிச்சியா?
ஆமாம் ஆமாம். ஆ நான் வழி எது? ஓ இதா? ஓ இதில் பூந்து போகணும்.
இந்த இடத்து நல்லா
யானை வராமல் இருக்கிறது குழி பறிச்சு வச்சுருக்காங்களா?
இது நல்ல இடத்துக்கு.
இந்த இடத்த நல்லா வச்சுங்கப்பா. எங்கே அவர் கேசவ ரெண்டு பேர்த்தையும் ஆளையே காணுமே. யானை சாணியெல்லாம் இருக்குதுப்பா.
ஏன் என்ன என்னப்பா செடி எது? ஆ?
ஆமாம், யானை உழுவதிலே நம்ம விழுந்துருக்க மாட்டேங்குதே. திரும்பி ரிட்டன் வரப்பெல்லாம் இங்கே தான் உள்ள உள்ள உள்ளதான் இருப்பேன் நினைக்கிறேன்.
இல்ல பிரேக் நம்மளால நிற்க முடியாது. வந்த வேகத்துல குதிக்கும்.
ரிட்டன் வரப்பெல்லாம் இங்கே தான் இருப்போம். யாராவது தூக்கிட்டு போங்க சாமியோ. அட பக்கம்தான். இதே தீரன் தீரன் அதிகாரத்தில் தோ கிலோமீட்டர் பக்கம்தான். சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் தான். ப்ரோ நீங்கள் எந்த ஊர்?
நாலு ரோடு.
நாலு ரோடா? இங்கே தானா?
வீடியோ எடுக்காத, வா போலாம் வா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மரத்துக்கடி நல்லா வந்து நின்னோம்.
சாணம் போட்டு இப்பதான் ஒரு ரெண்டு மூணு நாள்.
இங்கே யானை வேறு சாணம் போட்டு வச்சிருக்கு. எப்படியோ ரெண்டு மூணு நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. யானை காட்டுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பயப்படாதீங்க, நாங்கள் பயப்படல, இருந்தாலும் கால் மட்டும் நடுங்குது. சரிங்களா எல்லாருமே?
இந்த மரத்துக்கடியை பாருங்கள், வழிபடுற மாதிரி எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பட் தரிசனம் முடிச்சுட்டு அப்படி தொடர்ந்து அப்படி பயணிப்போம். வீடியோவை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்க மாட்டிருக்கு, பார்ப்போம். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா யானைகள் அதிகமாக வரக்கூடிய இடம்னு சொல்லி இங்கே லோக்கல் பீப்புள் அப்படி பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. பட் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யானை குழி ஒன்று சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த பள்ளம், ஊருக்குள்ளே யானை வராமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா பள்ளம் தோண்டி போட்டிருந்தாங்க. அதற்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கடியை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் வரலையே, வந்து ஒன்றா போகலாம்னு சொல்லி நின்றுருந்தோம். அந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா யானை வந்து சாணம் போட்டிருந்தது. பட் அதுவே பார்க்கும்பொழுதே ஒரு மாதிரி பயமாக தான் இருந்தது.
சூப்பரா இந்த இடம் சூப்பராக இருக்குப்பா. வா இங்கே பாடுறா.
மழை பெய்யும்போது தண்ணி சும்மா அப்படியே அருவி மாதிரி கொட்டுதுங்கிற மாதிரி தான்.
அடிச்சு போரட்டி.
ஓ எங்கடா போத்தடம்?
அப்படியே அப்படியே பாறையில் அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காருங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கலாம். எதாக இருந்தாலும்.
கத்தி தீட்டிருக்காங்க.
சாப்பாடுங்களா?
எனர்ஜி ட்ரிங்கா? என்னது எனர்ஜி ஊட்டக்கூடிய நெல்லிக்கனி. எனர்ஜி ஏற்றிட்டு இருக்கோம். ஓ இதில் அசால்ட்டாக வருது. ஆ
முருகன் கோயிலுக்கு வந்தோம். எதிர்
ஏன் இது ஏறிடுங்க, இந்த மேடெல்லாம் ஏறிடும். யானை இறக்கத்தில் தான் போகாது, மேடு ஏறிடும். எப்பா மழை பெய்யும்போது தண்ணியெல்லாம் சும்மா அப்படியே ஆறு பறிச்சுட்டு போகும். செம்ம இடம்பா. காற்று பாரு, வா சூப்பர்.
செப்பல் இல்லாத ஏறணும்.
செப்பெல்லாம் கொண்டுட்டு போயிருக்காங்க தெரியுதா? ஆ
நல்லா கிடைக்குது. ஆனா ஆ ஆ
எனர்ஜி கிடைக்குது பாருங்க, வேர்த்தாலும் எனர்ஜி கிடைக்குது பாருங்க.
பாட்டு கேட்டோம்னு ரொம்ப ஏதோ உடம்பு டயர்டாகுது.
இல்லை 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 பாட்டு கேட்டாலும் ஒன்றும் நல்லாயிருக்கும். ஓகே நண்பர் கேசவன் தயாராகிட்டார். மலை மேலே பொழுது ரன்னிங் போக போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆயத்தமாகி விட்டார். எப்படி இருக்கு பாரு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருப்போம்?
தெரியலையே
ஒரு ஐநூறு ஆறுநூறு அடி இருப்போமா? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிட்டத்தட்ட நடுமலையாக முக்கால்வாசி இடமாலாம் தெரியல வந்துட்டோம். அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா சும்மா அப்படியே சூப்பரான அப்படியே கிளைமே. அங்கே பாருங்க, விடு சூப்பர். அட பெருநெல்லிக்கா மலை நெல்லிக்கா
சரி வராங்க அப்படியே கட் பண்ணி.
வராங்களா? இங்கே வராங்க இந்த புதற்குள்ளையா?
இருடா.
ப்ரோ பார்த்து வாங்க பார்த்து வாங்க.
வாங்க வாங்க, உங்களையெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்க மாட்டிக்கிட்டீங்க வாங்க.
நீங்கள் வேறு பயந்துருவாங்க அம்மா. வாங்க வாங்க ப்ரோ.
சும்மா சொல்லிட்டுங்க வாங்க, அவர் வீடியோ எடுக்கிறாரு.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.
நான் ஏனதான் வருதுங்க.
யானை வருதுங்க.
இல்லைங்க வாங்க, பசங்க போயிருக்கிறாங்க.
நம்மாள் நம்ம ஆளுங்க அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாங்க யானை வருதுன்னு. ஏன்
நான் ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ பொரிச்சிருப்பீங்களா?
இல்லைங்க, சாப்பிட்ற கிழமை மேலே சமந்துட்டு போகணும் இல்லைங்க, வரையில பார்த்துக்குவோம்.
இது என்ன சீத்தாப்பழமா? இது என்னது? இங்கே வரோம், நீங்கள் லோக்கலில் போவீங்க, நாம இங்கே வரோம். எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
கொத்துக்காடுங்க.
குத்துக்காடு.
எங்கடா தடத்தை மாற்றி வந்துட்டுக்கிறீங்க?
அதைத்தான் இங்கே வர சொன்னோம். பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
அது எடுத்துட்டு போச்சாரா வா.
ஏன் பார்த்து பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
இதில் யூடியூப்ல போடுறியாண்ணா?
ஆமாம் ஆமாங்க. என்ன மழை நிலையா அது?
ஆ,
கலரே பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாவ்.
ஐடி பேர் சொல்லலாம்.
ஐடி பேர் சொல்லலாம்.
Vasanth Jack vlogs, Vasanth Jack vlogs.
அப்படியே வீட்டில் எல்லாத்தையும் ஒரு வீடியோ எடுத்து.
ஆமாம், அப்படியே எடுத்துக்கலாம்.
வாங்க, எல்லாம் வந்து மழை நெல்லிக்காய் பொறிச்சிட்டு போகலாம் வாங்க.
வாங்க கம்பத்திரையன் கோயிலுக்கு வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எல்லாம் வாங்க, எல்லாம் ஃபன் பண்ணிட்டு போகலாம் வாங்க.
இந்த பைக்கில் ஓடுங்க.
கண்டிப்பாக வாங்க.
பேக் மூக்கிட்டு இருக்குது எல்லாத்துக்கும் இருக்குது.
கேசவன் வாங்க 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 வாங்க.
இது வேணா மாட்டிக்க போகிறோம். ஆ போகலாம் நடங்க.
ஓகே,
ஒரு தண்ணிக்கு பதிலாக நெல்லிக்காய் சாப்பிட்டு நல்ல.
அவ்வளோதான்
ஓ கணேஷ் வித்யா தெரியலையா?
சார். வாங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டேன். ஓ ஓகே ஓகே ஓகே, வாய்ஸ் கேட்டு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த வாய்ஸ் கேட்ட மாதிரி இருக்கானு. Okay okay okay, super super. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்துட்டீங்களா? Okay okay okay.
Friends பார்த்தீங்கன்னா வழியில் இன்ஸ்டாகிராமர் பார்த்தீங்கன்னா பிசிடியோட நந்தா சவுல் ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐடி இன்ஸ்டாகிராமர் அவரை ஆக்சுவலாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நேச்சர் ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவரை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். பட் அவர் வாய்ஸ் கேட்டோன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவரோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இயற்கையை ரசிக்க கற்றுக்குங்க, அதுவே உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஓகே, அதுவே ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது. பட் அவரோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். லாஸ்ட் டைம் எல்லாம் வீடியோலாம் பார்த்துருந்தோம். But super. Okay, அவரை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இங்கே என்ன சார் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் ஆக்சுவலாக விதை தேடி வந்திருக்கோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் அவர் மேலே வருவாரான்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
kambathrayan malai உண்மையை உண்மையை சொல்லப்போனால் செம்ம ஒர்த்தான மலை. ஏன் கிளைமேட் பாருங்க எப்படி மாறிடுச்சு. கேசவன் கிளைமேட் பாருங்க. ப்ரோ எவ்வளோ நேரம் ஆகும் இன்னும் போகிறதுக்கு மேலே? கால் மணி நேரம் ஆகுமா? எத்தனை மணிக்கு ஏறதுக்கு ஆரம்பிச்சிங்க? ஆறரைக்கு. நாங்கள் எட்டரைக்கு. Okay okay bro, time இப்போது பத்தே கால். ஓ அதிகம் வரீங்களா? ஏதாவது தெரியுதா? ஒன்றுமே தெரியலையே. ஓ அது பயங்கரம். டே இந்த புல்லெல்லாம் கிழிக்குதே, பார்த்து வாங்க.
கிழிக்குதா?
ஆமாம்
ஐயோ
முள்ளு மாதிரிலாம் இருக்க மாட்டேருக்கு. ஆக்சுவலாக கிட்ட வந்துட்டோம், தெரியுதா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே யாங்கிறதுக்கெல்லாம் வழியே இல்லை. இங்கே யார் நெல்லிக்காய் சாப்பிட்டு பேசிட்டு போயிருக்காங்க. அடுத்த ஆள். அப்பா வெயில் வந்துருச்சுடா. ஆமாம் ஆமாம், கிட்ட வந்துட்டோம். கணக்கு முன்னாடி முன்னாடி போகிற ஒருத்தர். என்ன காடு? யானை காடா? பொம்மை யானை தானே? பொம்மை யானை மேலே வச்சுருப்பாங்களா? விநாயகா தப்பாக சொல்லி தான் மன்னிச்சிருப்பா. நீ பாட்டுக்கு நீ இருக்க இடத்துல இரு.
ஏய் இவன் சந்து பொந்து எல்லாம் தெரியுது, என்னன்னு தெரியல. நீ என்னமோ பறிச்சு உள்ள போயிருக்குது. நீங்க அப்படியே இருங்க, நல்லா தெரியும்.
ஓ அப்பா
அப்படி எடுத்து அப்படி கவர் பண்ணி சூப்பரா இருந்து எடுத்து அப்படியே.
செம்ம வியூ, சின்ன சூப்பராக இருக்குது. ஓம் நம சிவாய.
ஐயோப்பா,
வா, நம்ம நமச்சிவாய சிவனே நம்ம முன்னாடி இருக்காரு. ஆமாம் கணக்கு சிவன் இப்போ நேரடியாக வந்து உட்காந்துருப்பாரு, அப்படி தான் காட்சி அளிப்பார். ஏன் ப்ரோ? உண்மைதான் ப்ரோ.
வருஷம் வருஷம் வேல் கொண்டு வருவீங்களா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு வருஷம்.
ஃபர்ஸ்ட் வருஷம்.
ஓ வா, அங்கே அப்படியே திருப்பி பாரு. யார் பாது?
நீங்கள் எந்த ஊருங்க?
கேசவநாது
கேசவனாது, வெங்கடேசாது, அடுத்து யாரு? இரு இஸ்ரோ என்னது?
இந்த வாரம் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குங்களா?
என்ன இப்பயே தவழ்றீங்க?
ஏ அங்கே வந்துட்டு இருக்காங்க பாரு.
வந்துட்டு இருக்கிறாங்க. இது ஏ முழுக்க நாலு தடம் பிரியுது.
எங்கப்பா எங்கேருந்து வராங்க?
அப்படியா? இதுதான் நிறைய போன மாதிரி இருக்குது. வசந்தே வா. அதுதானா?
இங்கே வந்துட்டோம்.
ஆமாம், இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே தடம் ஆ கிட்டத்தட்ட வந்துட்டோம், ரீச் பண்ணிட்டோம். மலை மேலே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா தடம் அப்படியே பிரியுது. ஃபுல்லாக ஸ்வெட்டிங், நிலஞ்சி போய் குளிக்கவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நிலஞ்சிருக்கோம். வா, அங்கே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அங்கே பாருங்கள். நீங்கள் சார் கோயம்புத்தூருங்களா? பார்த்து சார் சார் பார்த்து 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 சார் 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 சார்.
ஆ பார்த்து
உங்க கூட பேசிட்டே பாருங்க.
ஆ இதில்
நல்ல வேலை ஒரு புள்ள பிடிச்சிட்டார்.
இல்லை, கேசவன் பிடிச்சாரு, இல்லைன்னா அவர் விழுந்திருப்பாரு.
யார்ட்டையும் கேட்க கூடாது, பேச கூடாது இருக்கு.
பேசலாம், அவர் திரும்பி பார்த்துட்டாரு.
அவரு பார்த்து பார்த்து போங்க, பார்த்து போங்க. எது பிளாட்டு? இது பிளாட்டாவா? பிளாட்டாவா இருக்குது.
சாப்பிட்றதுக்காங்களா? இல்லை
ஏன்னா இங்கே என்ன குரங்கா இருக்குது?
இல்ல எல்லாம் இப்படி பிரிச்சு கொண்டு போறாரு, அதனால கேட்டேன்.
ஏன்
ஓ, அந்த பேப்பர் வந்து இங்க போடக்கூடாதா?
இது கடைசியில யானைக்கு வீசினா யானை மோந்து கூட பார்க்காது, அந்த கண்டிஷன் ஆகி போச்சுங்க.
பிஸ்கட்டை பிரிச்சு கவர்ல கொட்ட சொல்லி அதை போட்டோ எடுத்து
ஆ
தலைவர் மீண்டும் நீங்களே வா.
ஆதாரத்தை செக் பண்ணாங்களாம்.
அங்கதான் அங்க
ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க, ஏறுங்க.
நானும் போட்டோ கொடுக்குறேன். நீங்க இவ்வளோ நேரம் போட்டோ எடுத்தீங்களா? என்ன எடுக்கணுமா?
வளைச்சி வளைச்சி எடுங்கப்பா.
சரி போலாங்களா?
காசு கூட தரேன், போய் டெவலப் பண்ணிங்க.
இது உங்களால் பிடிச்சிட்டு ஏற முடியுமா?
எதைங்க?
இதை சும்மா அப்படியே ரஃபா முடியும்னா புரியல, நானே பிடிச்சிக்கிறேன்.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
அவர் அவர் பிடி, அவருக்கு நல்லா அனுபவம் இருக்க மாட்டிருக்கு பிடிக்கிறதுல.
ரெண்டு ஃபோன் வச்சுட்டு ஏறணுமில்ல. ஆ
அவரெல்லாம் ஏறி ஏறது. ஐயோம்மா, நம்ம தான் ஏறது பெரிய ஆண்டவரே பெருமாளே வந்து அப்படியே பெருமாள் கழுகு வானத்துல குடிச்சு போயிட்டாருன்னா பரவாயில்ல.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வந்துட்டோம். பட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நந்தி பாறை அப்படிங்கிறாங்க. ஒரு நந்தி பாருங்க, பாறைக்கு மேலே அப்படியே சின்னதாக வச்சுருக்காங்க. பட் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வரவங்க சரி, இறங்குறவங்களும் சரி, ஜஸ்ட்டு இறங்குறவங்க உட்கார மாட்டாங்க. பட் ஏறுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த அப்படியே இங்கேருந்து அப்படியே நேச்சர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மொபைலில் பாட்டு போட்டார், வேறு ஒருத்தர். அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதெல்லாம் நம்ம போட்டால் காப்பிரைட் பிரச்சனை, ஏற்கனவே நம்மளுக்கு பிரச்சனை, பட் இந்த பிரச்சனையும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ட்டு மியூட் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு பார்த்துட்ருக்கோம். பட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது இந்த மலைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆ பாட்டே அப்பா. ஆ எனர்ஜி வந்துருச்சு. ஆ அப்போ அங்கே குதிக்கக்கூடாது, இங்கே பாருங்க, அந்த பாறை மாட்டிருந்து குதிக்கணும். என்னாச்சு?
இங்கே நந்தி சிலை இருக்கா? செம்ம இடம்பா அது.
இது கீழே இருக்கிறது
ஆ, சிவன் விநாயகர்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடமெல்லாம் பாருங்கள், வெறும் மு அப்படியே புதர் தான் இருக்குது. புல் அவ்வளோ முளைச்சிருக்கு. சீம்பில் அப்படிம்பாங்க அதெல்லாம். ஆக்சுவலாக சீமார் வீடு கூட்டுற மாதிரி சீமார்லாம் இந்த இடத்துக்கு ஏகப்பட்டது இருக்குது அந்த மலை மீது. பட் இதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமதள பரப்பில் யானைகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க அந்த புதருக்குள்ளே. பக்கத்தில் இருக்கிற நண்பர் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் சத்தம் வந்தது பார்த்தீங்களான்னாரு. எங்களுக்குன்னா பயம் எடுத்துருச்சு நிஜமாலுமே. பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் புல்லாகவே தான் இருக்குது. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்டாவது சனிக்கிழமை வாங்க. ஃபஸ்ட்டு சனிக்கிழமை வந்து நம்ம உள்ளூர் மக்கள்லாம் போய் ரெடி பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சனிக்கிழமை வாங்க. மூணாவது சனிக்கிழமை வந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. நாலாவது சனிக்கிழமை வரவே வேண்டாம். பட் முடிஞ்ச வரைக்கும் யானைகள் காடு தான் இது. பட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரக்கிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் கொண்டு வந்துருங்க.
வாங்க, நீங்கள் கூட வந்துட்டு வந்துட்டு இறங்கிட்டீங்க.
நீங்க தான்
இப்போ ஏறுறோம். நீங்கள் எந்த ஊருங்க?
கோபிங்க.
ஓ, கோபி. Okay okay.
நீங்க?
Kumarapalayam Bhavani.
ஓ ஓகே, சரி வரேங்க.
Ah, okay bro.
அங்கெல்லாம் வர முடியாது.
ஆ ஆ ஆ டென்ட்டு போட்டிருக்காங்க.
அவங்க யாரோ விரி போட்டுருக்காங்கப்பா, இங்க வாங்கப்பா.
கோவிந்தவரா கோவிந்தோ கம்பத்ராயா கோவிந்தோ கார்மன ரங்கநாதா கோவிந்தோ.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக மேலே வந்துட்டோம். ஓகே, இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இருக்கிற மலையிலே இந்த மலை தான் ஹைட்டு. ஆக்சுவலாக கடம்பூர் மலை அது நல்லாவே தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்பத்ராயன் கோவில் பெருமாளோட தரிசனம் பார்த்தீங்கன்னா இந்த உயரமான மலையில் கொண்டாந்து எந்த நூற்றாண்டில் வந்து அவங்க மலையேற்றம் செஞ்சு இந்த இடத்துக்கு வந்து வழிபட்டான்னு தெரியல. பட் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பட் இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலை மீது பயணம் செய்யும்பொழுது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ உடம்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் ஒரு முறையாவது கண்டிப்பாக வந்துட்டு வாங்க. பட் சின்ன குழந்தைங்களாம் நிறைய பேர் வராங்க.
கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நான் அஞ்சாவது ஆறாவது படிக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. பட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது சனிக்கிழமை வாங்க, மூணாவது சனிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும், நாலாவது சனிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பட் இன்னொரு இடம் இருக்குது இந்த இடத்துல, அதையும் போய் பார்க்கலாம்.
சோலார் ஆமாம் ஆமாம் பார்த்துருக்கேன். ஒர்க் ஆகுமா? சரி அப்பா, இங்கெல்லாம் தங்கியிருப்பாங்கட்டிருக்கேன். ஆ இல்லை, இங்கே நின்றுட்டு இருந்தாங்களே, மறுபடியும் போயிட்டாங்களா?
வர்றீங்களா? நேரம் வாங்க.
சரி, நாயெல்லாம் வந்துருக்குது. ஒன்று வந்துச்சு. என்ன அது? நாய் தானே அது? நாயே நிறையன்னு பாரு.
பெரியமல்ல டேம் பாரு, செமையா தெரியும்.
பெரும்பள்ளமா? ஆ பாரு, மலையில பாரு.
பெரியம்மாள்,
பெரியம்மாள் நாமான, ஈஸ்வரி நாமேசிய, ஆதித்யா நாமான, சங்கமத்ரா நாமான,
ஈஸ்வரி, ஆதித்யா, சங்கமத்ரா, பாலசுப்ரமணியம், பெரியம்மாள்,
பாலசுப்ரமணியமான, பெரியம்மாள் பெரியம்மாள் நாமான, பூர்ணிமா நாமான, மாரியம்மாள்.
பூர்ணிமா, கோபாலகிருஷ்ணன்,
தூபம் பூஜயாமி, தூபம் ஆகார்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி, ஏகமுக தீபம் சமர்ப்பயாமி, அகிலாண்ட கோடி.
வேல் வைக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக சூப்பராக பயணம் முடிஞ்சது. பட் திரும்ப அந்த யானையோட பள்ளத்துக்கு வந்துட்டோம். அந்த யானை பறிச்சிருப்போம், அந்த பள்ளத்துக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.